அனைவருக்கும் வணக்கம். மிக பழமையான முதல் பத்து மொழிகள். தமிழர்களின் வரலாற்றை மேற்கொண்டு அறிவதற்கு முன் உலகில் பேசப்படும் பேசப்பட்ட மிக பழமையான முதல் பத்து மொழிகள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உலகத்தில் மிக பழமையான பத்து மொழிகளை வேர்ல்டு ஃப்ளாஷ் இணையதளம் வரிசைப்படுத்தியிருக்கிறது. உலகில் பேசப்படும் பேசப்பட்ட மிக பழமையான முதல் பத்து மொழிகள். சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மொழியானது தோன்றியிருந்தாலும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் மொழிகள் தற்போது உலகெங்கே பேசப்பட்டு வருகின்றன. இந்த மொழிகளில் பழைய மொழிகள் எவை என்பதை கண்டுபிடிப்பதில் பல சிரமங்கள் இருக்கின்றன. பத்தாவது இடத்தில் லத்தீன். ரோம சாம்ராஜ்யத்தில் லத்தீன் மொழி பரவலாக பேசப்பட்டதாக கருதப்படுகிறது. அது கிமு எழுபத்தி ஐந்து ஆண்டு அளவுகளில் உருவாகியிருக்கலாம். ஒன்பதாவது இடத்தில் ஆர்மேனியன் மொழி. இந்தோ ஐரோப்பிய மொழியாக கருதப்படும் ஆர்மேனிய மொழி கிமு நானூற்றி ஐம்பது வருட அளவில் தோன்றியிருக்கலாம். எட்டாவது இடத்தில் கொரியன் மொழி. கொரியன் மொழி கிமு ஆறுநூறு ஆண்டு அளவில் உருவாகியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஏழாவது இடத்தில் எபிரேய மொழி. இஸ்ரேலில் அங்கீகார அங்கீகாரமுள்ள மொழியான எபிரேய மொழி கிமு ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது என்கிறார்கள். ஆறாவது இடத்தில் அராமிக் மொழி. அரபு மொழி, எபிரேய மொழி ஆகிய இரண்டுக்கும் அடிவேராக இருந்த மொழி அராமிக் மொழி என்று சொல்கிறார்கள். இது கிமு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய காலங்களில் உருவாகி இருக்கிறது. ஐந்தாவது இடத்தில் சீன மொழி. சீனர்களாலும் சுற்று பிரதேச மக்களாலும் பேசப்பட்டு வந்த இந்த சீன மொழி கிமு ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்னர் உருவாகியிருக்கலாம். நான்காவது இடத்தில் கிரீக். கிரேக்க தேசத்திலும் அதை சுற்றியுள்ள பிரதேசங்களிலும் கிமு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டு அளவுகளில் கிரேக்க மொழி உருவாகியிருக்கலாம். மூணாவது இடத்தில் எகிப்து மொழி. ஆப்ரோ ஆசிய மொழியாக கருதப்படும் எகிப்திய மொழி கிமு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டு அளவுகளில் உருவாகியிருக்கலாம். இரண்டாவது இடத்தில் சமஸ்கிருத மொழி. இந்தியாவில் உருவான சமஸ்கிருத மொழி பல ஐரோப்பிய மொழிகளுக்கு அடிப்படையானது. ஆனால் இதே மொழி தமிழ் மொழியை அடிப்படையாக கொண்டது. இது கிமு மூவாயிரம் ஆண்டுகளில் உருவாகியிருக்கலாம். ஒன்றாவது இடத்தில் தமிழ் மொழி. நமது தமிழ் மொழிக்கு அறிமுகம் தேவையில்லை என்று நினைக்கிறேன். இவ்வாறாக ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மொழி தமிழ் மொழியாகும். இன்று வரை உயிர்ப்புடன் இருக்கும் பழைய மொழிகளில் தமிழ் முன்னிலையில் உள்ளது. இந்த தமிழுக்கு பெரிதும் தொண்டாற்றியவர்களின் வரிசையில் நாம் அவசியம் நினைக்க வேண்டிய ஒருவர் உ வே சாமிநாத ஐயர். தமது அச்சு பதிப்பிக்கும் பணியினால் தமிழ் இலக்கியத்தின் தொன்மையையும் செழுமையையும் அறிய செய்தவர். உ வே சா தொண்ணூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை அச்சு பதித்தது மட்டுமின்றி மூவாயிரத்துக்கும் அதிகமான ஏட்டு சுவடுகளையும் கையெழுத்தேடுகளையும் சேகரித்திருந்தார். சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள், புராணங்கள், சிற்றிலக்கியங்கள் என பல வகைப்பட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஓலை சுவடிகளுக்கு நூல் வடிவம் தந்து அவற்றை அழிவிலிருந்து காத்தது மட்டுமின்றி அடுத்த தலைமுறையினர் அறிய தந்தார். சங்ககால தமிழும் பிற்கால தமிழும் புதியதும் பழையதும் நல்லுரை கோவை போன்ற பல உரைநடை நூல்களையும் எழுதி வெளியிட்டுள்ளார். நமது முன்னோரான இந்த தமிழ் தாத்தா இச்சமயத்தில் அவரையும் நாம் நினைத்து கொள்வோமாக. நன்றி, வணக்கம்.